விவசாயிகள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதையும் யோசிங்கன்னு டைரக்டர் thangar Bachan விஷாலுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் குண்டூசி உற்பத்தி செய்யறவன் கூட அவன் பொருளுக்கு அவனே விலை வச்சுக்கிறான். நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செஞ்சு தரும் உழவனால அவன் உற்பத்தி செய்யற விவசாய பொருளுக்கு அவனே விலை வச்சுக்க முடியல. விஷால் இன்னைக்கு நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்னு ரெண்டுத்திலயுமே முதன்மை பொறுப்புகளை வகிச்சுட்டு வராரு. இந்த நிலையில தமிழகத்துல தயாரிக்கப்படும் ஒரு படம் கூட விவசாயிகளின் சிக்கலை பேச மறுக்கிறது. முப்பது வருஷமா தொடர்ந்து ஹீரோவா இருந்துட்டு வரவங்க கூட ஒரே ஒரு படத்துல கூட விவசாயிகளை குறித்து கவலைப்படல. நடிகர் விஷால் மனசு வச்சிருந்தா இந்த பதினஞ்சு வருஷத்துல தமிழர்களின் பிரச்சனையில ஏதாவது ஒண்ணு குறித்தாவது ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. ஈழத்தமிழர்களின் துயரம், போராட்டத்தை குறித்து தாய்மண்ணுங்கிற ஒரு கதையை நான் அவர்கிட்ட சொல்லி அவர் கேட்கிற சம்பளத்தையும் நான் கொடுக்க தயாரா இருந்தேன். ஆனா அந்த படத்துல நடிக்க அவர் மறுத்துட்டாரு. உண்மையில விவசாயிகளோட அடிப்படை பிரச்சனை என்னங்கிறத புரிஞ்சுக்க விஷால் முயற்சி செய்யணும்னு, அதை புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவங்களோட பிரச்சனையை உங்கள் நடிப்பு கலையின் மூலம் உலகத்துக்கு தெரிய வைக்க முயற்சி செய்யுங்க. இன்றைய திரைப்பட கலை உலகம் முழுக்க அந்தந்த பகுதி மக்களோட வாழ்க்கையையும் சிக்கலையும் பேசிக்கிட்டு இருக்கிறது. ஆனா நீங்க ஹீரோவா இருக்கிறங்கிற பேர்ல நடைமுறைக்கு உதவாத வன்முறையை விதைச்சிட்டும் பெண்ணுடலை சந்தப்படுத்தி ஆட விட்டுக்கிட்டும் இருக்கீங்க. இயல்பான திரைப்படம் ஒண்ணு கூட உருவாக்கல. முதல்ல நீங்க இதை பத்தி மட்டும் கவலைப்படுங்க. அடுத்ததா தயாரிப்பாளர் பணத்திலிருந்து ஒரு டிக்கெட்ல ஒரு ரூபாய் தரதா அறிவிச்சிருக்கீங்க. நானும் தயாரிப்பாளருங்கிற முறையில கேக்குறேன். பல படங்களை சொந்தமாவும் தயாரிச்சிருக்கீங்க. அதுல எத்தனை படத்துக்கு முதலீடு செஞ்ச அந்த பணம் அப்படியே திரும்பி வந்திருக்கு? செலவு செஞ்ச பணம் கூட திரும்பி வராம செத்து முடியும் விவசாயிகளோட நிலைமை தான் இன்னைக்கு திரைப்பட தயாரிப்பாளர்களோட நிலைமையும். உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்தா நீங்க பதவியில இருந்த காலத்துல தயாரிப்பாளர் சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று நடிகர் சங்கத்தோட சம்பள கட்டுப்பாட்டை உருவாக்கி தயாரிப்பாளர்களை காப்பாற்றி இருக்கலாம். கடனால தற்கொலை செஞ்சுக்கிறவங்க விவசாயிங்க மட்டும் இல்ல, தயாரிப்பாளர்களும் தாங்கிறது. முதல்ல நடிகர்களை ஒருங்கிணைத்து தயாரிப்பாளரே நஷ்டம் முழுவதையும் ஏற்கும் நிலையில இருந்து விடாம லாப நஷ்டம் ரெண்டுத்திலையும் பங்கு வகிக்கும் மாதிரி புதிய நிபந்தனையை உருவாக்கி அழிஞ்சிட்டு வரும் தயாரிப்பாளரை காப்பாற்ற முயற்சி செய்யுங்க. அதற்கு பிறகு விவசாயிகளுக்கு உதவுவது பற்றி கவலைப்படலாம். உணவு படைத்த விவசாயியாகவும் மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்கிற தயாரிப்பாளராகவும் இருக்கிற தன்மானம் உள்ளவங்கிறதுனாலதான் இந்த வேண்டுகோளை உங்களிடத்துல முன்வைக்கிறேன் என அந்த கடிதத்தில் தன்னுடைய கருத்தை குறிப்பிட்டிருந்தார் director Thangar Bachan.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.